இப்பொழுது இந்த நாட்டிலே நாங்கள் எங்களுடைய மக்களிடம் செல்கின்ற போது பெரும்பாலான மக்கள், குறிப்பாக இந்த பிள்ளைகளை, பாடசாலை பிள்ளைகளை வைத்திருக்கின்ற மக்கள் எங்களிடம் கோருகின்றார்கள், தயவுசெய்து இந்த போதை விற்பனையாளர்களை, இந்த ஐஸ் போதை விற்பவர்களை தயவுசெய்து கொண்டே சிறையில் அடையுங்கள் அல்லது அவர்களை நாடு கடத்துங்கள், எங்களுடைய பிள்ளைகள் கெட்டு போகிறார்கள் என்று மக்கள் கண்ணீரோடு கதறுகின்றார்கள். எனவே அப்படியான இந்த மக்களை நாசம் செய்கின்ற இந்த போதைப் பொருட்களை இறக்குமதி செய்து ஒரு பெரிய ஃபேக்டரி ஒன்றே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நாசகார விளைவுகள் ஏற்படுத்தக்கூடிய ரசாயன பொருட்களை உற்பத்தி செய்கின்ற நிறுவனமாக காணப்படுகின்றது. அது தொடர்பாக நாங்கள் இந்த மக்கள் மிகவும் கரிசனையாக இருக்கின்றார்கள். அதை பற்றி கதைக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற சிலர், எதிர்கட்சியைச் சேர்ந்த சிலருக்கு தென்னை மரத்திலே தேள் கொட்டினால் பனை மரத்திலே நெறி கொட்டும் என்ற மாதிரி இங்கே அவர்கள் பதறுகின்றார்கள், கத்துகின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், தங்களுடைய கையிலே கரை இல்லை என்று சொல்லி மார்பிலே தட்டுகின்றார்கள். நான் நினைக்கிறேன், மார்பிலே தட்டுகின்ற பொழுது அந்த கரை மாறி கையிலும் வந்துவிடும். அந்த அளவுக்கு உடம்பு பூராக கரைகளை கொண்ட அவர்கள்தான் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கின்றார்கள்.